ஆமாங்க, நேற்று வந்து இந்த கருடன் படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. இதோட ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக தெளிவாக தெரியும். ஏன்னா நிறைய ப்ரொமோஷன்லாம் பண்ணாங்க. சூரி தான் இந்த படத்தோட ஹீரோ. சரி, படத்தை யார்ப்பா டைரக்ட் பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர் எஸ் துரை செந்தில்குமார். இவரை பற்றி நீங்களே நிறையா ரிசர்ச் பண்ணியிருப்பீங்க. இவர் நிறைய படம் பண்ணியிருக்காரு. அதில் குறிப்பிடத்தக்க வகையில் எடுத்த படங்கள்னு பார்த்தீங்கன்னா கொடி, இப்போ லேட்டஸ்ட்டாக கொடி வந்துச்சு. அப்புறமா பார்த்தீங்கன்னா பட்டாசுன்ற படம் வந்திருக்கு. ரெண்டுமே தனுஷ் காம்போ தான். இது மட்டும் இல்லைங்க, இவர் தான் வந்து எதிர்நீச்சல் படத்தையும் எடுத்தவர். ஸோ ஒரு லவ் ஜானரும் எடுக்க தெரிஞ்சவர், ஒரு அரசியல் ஜானரும் எடுக்க தெரிஞ்சவர். அதே மாதிரி நம்ம பாரம்பரிய கலைகள், அந்த கலையை வச்சும் படத்தை எடுத்தவர் தான் ஆர் எஸ் துரை செந்தில்குமார். இப்போ வந்து ஒரு ரிவெஞ்ச் டைப்ல ஒரு படம் எடுக்க போறாரு. அந்த படத்தையும் நல்லா எடுத்திருப்பாரா அப்படின்றது தான் இந்த படத்தோட ரிவ்யூ. சரி, கருடன் கருடனுக்குள்ள போகலாம். ஸோ சூர்யா பத்தி பார்த்தாச்சு, அடுத்தது டேரக்டர் பத்தி பார்த்தாச்சு. சரி, வேற யார் யாருப்பா இந்த படத்துல நடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய சமுத்திரகனி சார் இருக்காரு. அதே மாதிரி நம்மளுடைய சசிகுமார் சார் இருக்காரு. நாடோடிகள் சுப்பிரமணியபுரம்னு அப்படியே நம்மளுக்கு கூஸ் பம்ஸை ஏற்படுத்திய படத்துல நடிச்ச சசிகுமார் சார்லாம் இந்த படத்துல இருக்காரு. சமுத்திரகனி சார், அப்புறமா பார்த்தா வடிவுக்கரசி மேம் இருக்காங்க. ஸோ ரொம்ப நிறைய க்ரூஸ் இல்லை இதுல, இருக்கிற க்ரூஸ்க்கு கேரக்டர்ஸை கொடுத்து படத்தை எடுத்திருக்காங்க. அந்த வகையில இவங்களை பாராட்டலாம். ஏன்னா அன்வான்டா சில கேரக்டர்ஸ் எல்லாம் போட்டு வேஸ்ட் பண்ணாம ஒரு நாலஞ்சு குறிப்பிட்ட கேரக்டர்ஸை மட்டும் சொல்ற அளவுல படத்தை எடுத்திருக்காங்க. அந்த வகையில டிரெக்டர் அப்ரிஷியேட் பண்றேன். சரி, படத்தோட கதைக்குள்ள போயிடலாம். நார்மலாகவே உங்களுக்கு நல்லாவே தெரியும், சசிகுமார் சாரோட படம்னா என்ன இருக்கும்? ஒரு நட்பு, ஒரு துரோகம், அப்புறமா என்ன இருக்கும், அதுக்கு பழிக்கு பழி, ரிவெஞ்ச், இப்படின்ற ஒரு டிராவலிங்ல தான் அவரோட படம் ஜானரே நார்மலாக இருக்கும். இந்த படமும் அப்படியாப்பட்ட கதையான்னு பார்த்தீங்கன்னா எஸ், அதே மாதிரி ஜானரில் போகிற கதைகள் தான். ஏன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு உங்களுக்கு காட்டுறாங்க மூணு நண்பர்கள், அதில் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விசுவாசி அப்படின்னு காட்டுறாங்க. ஸோ நம்மளுக்கே நல்லா தெரியுது. ஸோ மூணு நண்பர்கள்லாம் கண்டிப்பாக வந்து எப்படி போக போகுது, பழைய கதைகள் மாதிரியே தான் போக போகுது அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் தேட்டருக்குள்ள உட்காருவோம். அவங்களும் என்ன செய்றாங்கன்னா பழைய மாதிரியே எடுத்துட்டு போறாங்க. இந்த மூணு பேர் நண்பர்கள், இந்த மூணு பேர் அடிச்சுக்கவே மாட்டாங்க, இவனுக்கு ஒண்ணுனா அவன் உயிரை கொடுப்பான், அவனுக்கு ஒண்ணுனா இவனுக்கு உயிரை கொடுப்பான் அப்படின்னு சொல்லும் போதே நம்மளுக்கு என்ன தோணிடுதுன்னா கண்டிப்பாக இந்த மூணு பேருக்குள்ள அடிச்சுக்க போறானுங்க, எவனா ஒருத்தர் சாக போறான் அப்படின்ற முடிவுக்கு நம்மளே வந்துடுறோம். ஏன்னா சசிகுமார் சார் அந்த மாதிரி படத்துல தான் நார்மலாக டிராவலிங் ஆவார். ஒரு நட்பு துரோகம் அந்த மாதிரி தான் டிராவலிங் ஆவார். அதே மாதிரி தான் இந்த படத்தையும் எடுத்து வச்சிருக்காங்க. சரி, படம் டிராவலிங் ஆகுதுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் போகுது, கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஆஃப் நல்லாவே போகுதுங்க, ஃபாஸ்ட்டாகவே போகுது. ஏன்னா கொஞ்சம் இந்த கோவில் பற்றியும் இந்த கோவில் சொத்துக்கள் பற்றியும் சொல்றதுனால நம்ம கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக அந்த படத்தில் டிராவலிங்காக பண்ணுறோம். பட் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல யாரா ஹீரோ அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பாக சூரி ஹீரோ கிடையாது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல யார் ஹீரோன்னு பார்த்தீங்கன்னா சசிகுமார் சார் தான் ஹீரோ. சூரி வந்து சும்மா ஒத்து ஊதுற கேரக்டரா சைட் ரோல் மாதிரி தான் வராரு. ஒன்றும் பெரிய ஹீரோயிசம் கொடுக்குற ரோலெல்லாம் அவருக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொடுத்துடல. சரி, நம்ம யோசிப்போம், என்னடா சூரி தானடா ஹீரோன்னு சொன்னீங்க, இப்போ என்னடா சசிகுமார் சார் ஹீரோவா போட்டு படத்துல வச்சிருக்கீங்களே, எங்க சூரி எப்படா ஹீரோ ஆவாரு அப்படின்னு நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணி உட்காந்துட்டு இருப்பீங்க. உட்காரும் போதே உங்களுக்கு மனசுல தோணும், அப்பா சசிகுமார் சார் செத்தாதான் நம்மளோட சூரி ஹீரோ ஆக முடியும் அப்படின்றது உங்களுக்கு தோணும். ஸோ சசிகுமார் சாரும் அதுக்கு ஏற்ற மாதிரி சாவுறாரு. இப்போ எல்லாத்தையும் நான் ஸ்பாய்லரா சொல்ல விரும்பல. ஸோ சசிகுமார் சார் செத்துறாரு, அதுக்கப்புறமா நடக்கிற ஒரு ரிவெஞ்ச் தான் வந்து இந்த படத்தோட கதை. சரி, இதுல மிகப்பெரிய பிரச்சனை இந்த படத்துல என்ன போய் முடிஞ்சிருச்சுன்னா, சசிகுமார் சாரோட இறப்பை இவங்க எப்படி காட்டினாங்க.
ஏன்னா அந்த இறப்பை வச்சு தான் இந்த படத்தோட வெஞ்சன்ஸ், ரிவெஞ்ச் எல்லாமே இருக்கு. நம்ம நெக்ஸ்ட் இந்த கதையில ஒட்டி பார்க்கணும்னா அந்த இறப்பு நம்மளுக்கு எமோஷனலி அட்டாச் ஆகணும். ஆனா அந்த இறப்பு நம்மளுக்கு எமோஷனலி அட்டாச் ஆச்சானா கண்டிப்பா கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த படத்தை யாருன்னா பார்த்துருந்தீங்கன்னா நீங்க தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்க. ஆமா சார், நான் இந்த படம் பார்த்தேன், இல்ல எனக்கு எமோஷனலி அட்டாச் ஆச்சு, சசிகுமார் சார் சாகும்போது நான் ஃபீல் பண்ணேன் அப்படின்னு சொல்றவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா எனக்கு எமோஷனலி இந்த படம் வந்து அந்த அட்டாச்மெண்ட்டை கொடுக்கல. Because இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நாடோடிகளும் சுப்பிரமணியபுரம்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா சசிகுமார் சார் யாருன்னா அடிச்சாலே நம்ம டென்ஷன் ஆயிடுவோம். டேய் என்னடா அந்த நல்ல மனுஷனை போய் இப்படி அடிக்கிறீங்களா அப்படின்னு டென்ஷன் ஆயிடுவோம். ஆனா இந்த படத்துல சசிகுமார் சார் செத்து போறாரு, பட் நம்மளுக்கு அந்த எமோஷனல் அட்டாச்மெண்ட் வரல. Because அந்த கதைக்களம் அப்படி இல்லை. உதாரணத்துக்கு ஒரே ஒரு சின்ன சீனை சொல்லிடுறேன் நான். ஒரு சீனை சொல்றதுனால தப்பா நினைச்சுக்கிறேன் நான் டீம். ஒரு குழந்தைய கூப்பிட்டுட்டு போவார். அவர் செத்து போற நேரத்துல ஒரு குழந்தை இருக்கும். அந்த குழந்தை பாத்தீங்கன்னா அன்வான்டா அந்த சீன்ல திணிச்சிருப்பாங்க. அது வரைக்கும் குழந்தையோட போகாத சசிகுமார் அன்வான்டா அன்னைக்கு குழந்தைய கூட்டிட்டு போறதுக்கு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, எங்க இவர் குடிச்சிருவாருன்னு அவங்க ஒய்ஃப் வந்து குழந்தைய கொடுத்து அனுப்புனாங்களாம். ஏங்க சசிகுமார் சாருக்கு மிக தெளிவா தெரியும், ஒரு சண்டை நடக்க போது ஏதோ பிரச்சனை வரப்போகுதுன்னு அவருக்கு நல்லா தெரியும். நம்மளா இருந்தா ஒரு குழந்தைய தூக்கிட்டு போவோமா? நீங்க சொல்லுங்க. குழந்தைய தூக்கிட்டு போக மாட்டோம். ஆனா இவர் குழந்தைய தூக்கிட்டு போறாரு. ஸோ அதுல இருந்து என்ன தெரியுது, குழந்தை அழுவணும், நீங்க சாகிறத குழந்தை பார்க்கணும். ஸோ அதுல நாங்க எமோஷனலி அட்டாச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்க. பட் அந்த எமோஷனல் அட்டாச்மெண்ட் எங்களுக்கு கிடைக்கல. சரி, சசிகுமார் சார் செத்த உடனே சூரி ஹீரோ ஆயிடுறாரு. சூரி எப்படி வந்து ரிவெஞ்ச் எடுத்து இந்த எதிரி டீமை அழிக்கிறாரு அப்படின்றது தான் கதை. மிகப்பெரிய லெவலில் கதை இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்க. நான் ஆக்சுவலாக நிறைய நிறைய பாயிண்ட்ஸ் சொல்லிடுவேன், அதெல்லாம் ஸ்பாய்லரோ ஆயிடும் ஸ்பாய்லர் ஆயிடுமான்ற ஒரு பயம். ஏன்னா ஃபுல் கதையை ரிவீல் பண்ண மாதிரி ஆயிடும். ஸோ நிறைய கதைகளை நான் சொல்ல விரும்பல. என்னுடைய கருத்து என்னன்னா, இந்த படம் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸஸ் இருக்கு, பட் ப்ளஸ்ஸஸோட அந்த மைனஸும் இருக்கு அப்படின்றது தான் என்னோட கருத்து. Because இந்த இந்த டெத்து சீன் வந்து நம்மளுக்கு எமோஷனலி அட்டாச் ஆகாதனால அதுக்கப்புறமா நீங்க என்னதான் ரிவெஞ்ச் எடுத்து பழி தீர்த்தாலும் அது ஒட்டல எங்க கூட. Because அதுவே ஒட்டலையே, அப்புறமா ஏன்டா நீ ரிவெஞ்ச் எடுத்து என்னடா பிரயோஜனம், போங்கடா வீட்டுக்கு கிளம்பி போங்கடா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. சில சீன்ஸ்லாம் வந்து நான் வந்து ஆக்சுவலாக ரிமோட்டை தேடுறேன் வீட்டில் இருக்கிற ஞாபகத்தில், ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணிடலாமா அப்படின்ட்டு. அப்புறமா தான் தெரியுது, டேய் நீ வீட்டில் இல்லை தேட்டரில் இருக்க அப்படின்னு தெரியுது. ஸோ சில சீன்ஸை இவங்க அவாய்ட் பண்ணிருக்கலாம். இன்னொரு என்னன்னா கேரக்டர்ஸ், எஸ் கொஞ்சம் கேரக்டர்ஸ் வச்சு தான் படம் எடுத்திருக்காங்க. பட் எனக்கு என்னமோ சமுத்திரகனி சாருக்கு அந்த கேரக்டர் அன்வான்டா தோணுது. Because Samuthirakani சாரை ஒரு போலீஸ் ரோல்ல போட்டிருக்காங்க. ஒரு போலீஸ் ரோல்ல சமுத்திரகனி சாரை நீங்க காட்டும் போது நீங்க என்ன நினைப்பீங்க, டேய் இவர் கண்டிப்பா வில்லன் ஏதோ பண்ண போறாரா, தும்சம் பண்ண போறாரா அப்படின்னு தான் நினைப்பீங்க. பட் சமுத்திரகனி சார் எதுவுமே பண்ணல. எதுனா பண்ணுவாரு பண்ணுவாரு பண்ணுவாருன்னு லாஸ்ட் வரைக்கும் வெயிட் பண்றோம். இந்த பாருங்க வீட்டுக்கே வந்துட்டேன், இது வரைக்கும் அவர் எதுவும் பண்ணல. லாஸ்ட்ல ஒரே காரியம் பண்ணுவாரு, ரிசைன் பண்ணுவார். இதுக்கு எதுக்கு சமுத்திரகனி சார்? வேற யாருன்னா போட்டு நீங்க படம் எடுத்துருக்கலாமே. சமுத்திரகனி சார்னா எங்களுக்கு அந்த ட்விஸ்ட் அண்ட் டர்ன் அவர் வந்து ஒரு கெத்து காட்டணும். பட் அந்த கெத்து அவர் காட்டினாரான்னு கிடையாது. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் பண்ணிருக்காங்க. பட் படத்துல பெரிய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் இல்லைங்க, உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிடும். ஸ்டார்டிங் போனோடனே உங்களுக்கே முடிவு பண்ணிடுவீங்க, இதுதான் ஸ்டோரி, இதுதான் நடக்க போகுது, சூரி இதை தான் பண்ண போறாரு. ஒரு நாலஞ்சு ஸ்லோமோஸ் இருக்கு, அந்த ஸ்லோமோஸ் வந்து படத்துக்கு நல்ல உயிரை கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். சூர்யா வந்து அந்த ஹீரோயிசம் கெத்துக்கு காட்டுற மாதிரி அந்த ஸ்லோமோஸ் இருக்கு. Really appreciable. Sasikumar sir செமையா நடிச்சிருக்காரு. அவரை பத்திலாம் நம்ம பேசணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா because our extraordinary talented person. Suri sir நடிப்போம், எங்க நடிப்பை பத்தி யாரையுமே குறை சொல்ல முடியாது. எல்லாருமே பின்னி பெடல் எடுத்திருக்காங்க. அன்வான்ட் சீன்ஸ் எதுவுமே கிடையாது. பட் அந்த ஒரு டெத் எமோஷனலி கனெக்ட் ஆகாத காரணத்தால என்னமோ செகண்ட் ஹாஃப் நீங்க நல்லாவே கதைகளை நான் வச்சு எடுத்தாலும் எங்களுக்கு பாண்டிங் ஆகி பார்க்க முடியல. ஏன்னா எங்களுக்கே நல்லா தெரிஞ்சு போச்சு என்னடா நெக்ஸ்ட் நடக்க போகுது, இவர் இவரை ரிவெஞ்ச் எடுக்க போறாரு அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. கிளைமேக்ஸ் சீன்ல ஒரு ஃபைட் இருக்கு. அந்த கிளைமேக்ஸ் சீன்ஸ் கூட எங்களால் அட்டாச் ஆகி பார்க்க முடியல. ஏன்னா இவர் விசுவாசம் விசுவாசம்னு சொல்லிட்டு என்னடா டேய் இவ்வளோ ஓவர் விசுவாசமா பண்றீங்களடா அப்படின்ற மாதிரி அந்த எக்ஸ்ட்ரீம்க்கு நம்மளை தள்ளி விட்டுட்டாங்க. இந்த கதையை வந்து கொஞ்சம் இது வந்து ஒரு மூவியோட காப்பின்னு சொல்றாங்க, பட் இருந்தாலும் இந்த தமிழ் ஆடியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் செதுக்கி சூரி சாரை இன்னும் கொஞ்சம் அந்த ஹீரோ மோடுக்கு எடுத்து வந்து ஒரு ரிவெஞ்ச் செக்ஷனை நல்லா பவர்ஃபுல்லாக காட்டியிருந்தால் மேபி இந்த படம் இன்னுமே செமையா இருந்திருக்கும். இப்போ கூட ஒன் டைம் வாட்சபிள் லிஸ்ட்ல இந்த படத்தை வைக்கலாம், பட் இன்னுமே சூப்பரா இருந்திருக்கும்னு நான் சொல்றேன். கொஞ்சம் ஷைனிங் பண்ணியிருந்தா இந்த படத்தை. Because சூரிய ஹீரோவா நீங்க ப்ரொஜெக்ட் பண்ணிட்டீங்க போது ஃபுல் வெயிட்டேஜ் அவர் தலையில நீங்க இறக்க பார்த்துருக்கணும். பட் சசிகுமார் சார் இருக்கிறனால அந்த வெயிட்டேஜ் இவர் தலையில இவங்களால இறக்க முடியல. Because Sasikumar இருக்கும்போது அவருக்கும் நம்ம வெயிட்டேஜ் கொடுத்து தானே ஆகணும். டிரெக்டர் அதுல தப்புன்னு சொல்ல முடியல. பட் இவங்க என்ன பண்ணிருக்கலாம்னா சசிகுமார் சாருக்கு பதிலா வேற யாரா போட்டிருக்கலாம். நீங்க சூரி தான் ஹீரோன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அப்ப சசிகுமார் சார் இருந்தா சசிகுமார் சார் வெயிட்டேஜ் தூக்கணும். ஸோ நீங்க என்ன பண்ணிருந்தா சசிகுமார் சாரை நீங்க அவாய்ட் பண்ணிட்டு வேற யாரனா போட்டிருந்தீங்கன்னா சூரிக்கு ஃபுல் வெயிட்டேஜ் நீங்க கொடுத்துருக்கலாம். படம் வேற மாதிரி டிராவல் ஆகிருக்கும், கமர்ஷியலி மிகப்பெரிய ஹிட் ஆகிருக்கும். So okay, one time watchable, no vulgar scenes. ஒரே ஒரு டெத் சீன் தான் இருக்கு, அது கூட ரொம்ப வல்கராலாம் எடுக்கல, வல்கரிட்டி எதுவுமே இல்லை. ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே போய் பார்க்கலாம். ஒன் டைம் வாட்சபிள் லிஸ்ட்டில் நம்ம இந்த படத்தை ப்ரொஜெக்ட் பண்ணலாம். நம்ம இந்த படத்துக்கு ரோஸ்ட் பிரதர்ஸ் பாக்ஸ் ஆஃபீஸ் மூலியமா கொடுக்குற ரிவ்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா ரேட்டிங் ஒரு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் கொடுக்கலாம். நல்லா இருக்கு. ஃபேமிலியோட நீங்க வந்து ஒரு வீக்கெண்ட் போய் கழிக்கணும் அப்படின்னும் போது இந்த படத்தை நீங்க தாராளமா போய் பார்க்கலாம். இன்னொன்னு என்னன்னா சூரி சாருக்கு ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், மக்கள் உங்களை ஹீரோவா ஏத்துக்கிட்டாங்க. நம்ம வந்து சந்தானம் சாரை ஹீரோவா ஏத்துக்கிட்டோமோ இல்லையோ, சூரி சாரை மக்கள் ஹீரோவா ஏத்துக்கிட்டாங்க. ஸோ சூரி சார் வருங்காலத்தில் சைட் ரோல்ஸோ காமெடியன் ரோல்ஸோ எதுவும் பண்ணாம இந்த மாதிரி ஹீரோயிசம் சப்ஜெக்டா தேர்ந்தெடுத்து நடிச்சிங்கன்னா உங்களுக்கு பிரைட் ஃபியூச்சர் இருக்கு அப்படின்றத ரோஸ்ட் பிரதர்ஸ் பாக்ஸ் ஆஃபீஸ் மூலியமா தெரிவிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் இன்னொரு படத்துல நம்ம சந்திப்போம். நீங்க படம் பார்த்துட்டீங்கன்னா நான் சொன்னதுல எதனா தப்பு இருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. Because எல்லா ரிவ்யூவும் ஒரே மாதிரி இருக்காதுங்க. எங்க ரிவ்யூ ஒரு மாதிரி இருக்கும், உங்களோட ரிவ்யூ ஒரு மாதிரி இருக்கும். நீங்க இல்ல சார் இதெல்லாம் கரெக்டாக தானே இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நானும் கொஞ்சம் யோசிச்சுட்டு நெக்ஸ்ட் டைம் மேபி என்னோட ரிவ்யூ மூடை சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ரிவ்யூ மோட சாரி மூடு இல்லை ரிவ்யூ மோட நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் படத்துல சந்திப்போம். டாடா, பை பாய்.